நன்றாக புரிஞ்சுக்கிடணும். உங்கள் குழந்தை பாக்கியத்துக்கு ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்ததுன்னா உறுதியாக கிடச்சிரும். அதனை அடுத்ததாக காதல் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம், அல்லது புதிய தோழன் அல்லது தோழிகள் கிட்டக்கூடிய ஒரு காலகட்டம். ஒன்று நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கும், இல்லைன்னா உங்களுடைய காதல் வெற்றி பெறும். இந்த காதல் அமைப்புகள்லேயோ நட்பு வட்டாரங்கள் பிரிஞ்சு போன நட்பு வட்டாரங்கள் கூட மீண்டும் பேசுவாங்க. இந்த ரெண்டு செக்டார்ஸ்லேயும் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. ஆக உங்கள் ஜாதகப்படி ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ ரெண்டாம் இடமோ நான்காம் இடமோ இந்த நாலில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக நட்பு வட்டாரங்களினுடைய மற்றும் காதல் அமைப்புகளினுடைய போக்கு சிறப்பானதாக அமையும். ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக வெற்றி கிட்டும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல ஏற்றங்கிற ஏற்றங்களை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான நற்காலகட்டம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது தொந்தரவுகள் இருந்திருக்கும் இல்லையா, உடல் நல தொந்தரவுகள். அந்த உடல் நல தொந்தரவுகள் எல்லாம் குறைஞ்சி ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு பெறக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மே மாதத்திற்கான பலாபலன்கள். இந்த மே மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாங்க, சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய முழுமையான ஆளுமையில் இந்த மாதம் முழுக்க நகர இருக்கிறது. ஆக இந்த மே மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பானதாக அமையும், உங்களுடைய ஜென்ம ராசிப்படி எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த பலன்கள் அனைத்துமே ஒரு பொது பலன் தாங்க. இதோடைய பலம் ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம். சரிங்களா? அப்போ இதை நம்பியே நம்ம எதுலேயும் அகலக்கால் வைத்து விடக்கூடாதுங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஆனால் இது கொஞ்சம் பலமாக வேலை செய்யும். எப்போ வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சாரத்தை மட்டும் நம்ம பார்த்து பிரயோஜனம் இல்லை. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள் அப்படின்னு ஒவ்வொரு பலனுக்கும் நிகராக தசாபுக்தியை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகத்தில் நடந்துருச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு பலமாக வேலை செய்யும். சரிங்களா? ஆக உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலாபலன்களை நீங்கள் கேட்பது மிக நன்மை பயக்கும். நம்ம தொடர்ந்து பலன்களுக்குள்ளே போவோம். உங்களுடைய சுய ராசிக்கு இந்த மாதம் மே மாதம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். ரிஷபம், ரிஷபராசி நேயர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க இந்த மாதம் ஒரு அற்புதம் மிகுந்த மாதம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னாங்க இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் நாலுக்குடையவன் ஜென்ம ராசிக்குள்ளாகவும் ராசிநாதன் பதினொன்றாம் இடத்திலும் உச்சம் பெறுவது ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு அமைப்பு. சரிங்களா? இப்போ அந்த அமைப்பின் அடிப்படையில் முதல் விஷயம் அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதக அமைப்பின்படி கையில் எடுத்து வச்சுங்க. பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த வேலை சிறப்பாக அமையும். அல்லது உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கலாம், அல்லது சம்பள உயர்வு கிடைக்கலாம். ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகள் மட்டும் செல்லுமானால் போதுமானது. இந்த காலகட்டம் அடுத்த கட்ட வளர்ச்சியை உங்களுக்கு உத்தியோகத்தில் பெற்றுக் கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உத்தியோகத்துக்கு ஓகேங்க, வேலை கிடைக்கும், நல்ல நகர்வு இருக்கும், எல்லாமே ஓகே. தொழில் செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? சூப்பரான காலகட்டம். கோச்சாரம் சூப்பராக இருக்குங்க. வருமான ரீதியாக நல்ல ஓட்டம், தொழில் விரிவாக்கம், தொழில் நல்ல நகர்வு, தொழிலில் நல்ல லாபம் பார்ப்பது, தொழிலில் நல்ல பேரெடுப்பதுன்னு சகலத்திலும் ஏற்றத்தை இந்த மாதம் தொழிலில் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரியான மாதமாகவே இந்த மே மாதம் உங்களுக்கு விளங்குகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகப்படி ஒன்பது பத்து பதினொன்று இந்த மூன்று பாவகங்களில் எப்பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் சரி, ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட இந்த நாலில் எந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் சரி, மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சில முக்கிய விஷயங்கள், அதாவது புத்திரப்பேறு, இந்த மாதிரியான சில முக்கிய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்ததாக அமையும். ஒரு சிலர் சின்னதாக ஏதேனும் மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க புத்திர பாக்கியத்துக்காக, இல்லை மெடிக்கலி ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் சார்ந்த நற்செய்தி உண்டு. அந்த விதத்தில் இது ஒரு மேன்மை. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நன்றாக புரிஞ்சுக்கிடணும். உங்கள் குழந்தை பாக்கியத்துக்கு ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்ததுன்னா உறுதியாக கிடச்சிரும். அதனை அடுத்ததாக காதல் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம், அல்லது புதிய தோழன் அல்லது தோழிகள் கிட்டக்கூடிய ஒரு காலகட்டம். ஒன்று நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கும், இல்லைன்னா உங்களுடைய காதல் வெற்றி பெறும். இந்த காதல் அமைப்புகள்லேயோ நட்பு வட்டாரங்கள் பிரிஞ்சு போன நட்பு வட்டாரங்கள் கூட மீண்டும் பேசுவாங்க. இந்த ரெண்டு செக்டார்ஸ்லேயும் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. ஆக உங்கள் ஜாதகப்படி ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ ரெண்டாம் இடமோ நான்காம் இடமோ இந்த நாலில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக நட்பு வட்டாரங்களினுடைய மற்றும் காதல் அமைப்புகளினுடைய போக்கு சிறப்பானதாக அமையும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கையில் பொருளாதார ரீதியாக சேமிப்புகள் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் கொஞ்சம் இந்த கோல்டு வாங்கி வைக்கிறது, இல்லை ஏதாவது முக்கியமான பொருள் வாங்கி வைக்கிறது அப்படின்னு முயற்சிக்கிற நண்பர்கள் தாராளமாக இந்த காலகட்டம் வாங்கலாம். ஒரு கோல்டு வாங்கி வைக்கிறது, இல்லை ஒரு லேண்டு வாங்கி போடுறது, இல்லை ஒரு பொருள் வாங்குறது, ஏதேனும் ஒன்று. பொருட்சேர்க்கைகளுக்கும் ஆபரண சேர்க்கைகளுக்கும் இம்மாதம் சிறப்பு. இந்த மாதம் சிறப்பு நண்பர்களே, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். நான்காம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தியும் நடக்குமானால் உறுதியாக வாங்குவீங்க.
அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ரிஷபத்துக்குங்க சிறப்பான ஒரு விஷயத்தை சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, எதை தொட்டாலும் வெற்றிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வழக்குகள் ஏதேனும் ஓடிக்கிட்டு இருக்கு, வழக்கு பிரச்சனைகள் நீண்டு போய்கிட்டு இருக்கு, இப்போ ஹியரிங் வருது இல்லை ஜட்ஜ்மெண்ட் வருதுன்னா மேக்சிமம் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான அமைப்பு கோச்சார ரீதியாக வலுப்பெற்று இருக்கு, வலுப்பெற்று இருக்கு. ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக வெற்றி கிட்டும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல ஏற்றங்கிற ஏற்றங்களை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான நற்காலகட்டம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது தொந்தரவுகள் இருந்திருக்கும் இல்லையா, உடல் நல தொந்தரவுகள், அந்த உடல் நல தொந்தரவுகள் எல்லாம் குறைஞ்சி ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு பெறக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியத்தில் ஏற்றம் உண்டு என்பதனை அன்பர்கள் உணரணும். சரிங்களா? ஆறாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம், இந்த மூணில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் ஆரோக்கியம் மேம்பட்டுரும். கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு, அல்லது கடன்காரனுக்கு பதில் சொல்லணுமே, நாலாம் தேதி வந்து கடன் கேட்பாங்களே, என்ன பண்ணுறது தெரியலையே அப்படிங்கிற நண்பர்களுக்கு அந்த கடன் தொந்தரவுகளிலிருந்து விலக்கு அளிக்கக்கூடிய அல்லது அந்த கடன் தொந்தரவின் வீரியம் குறைக்கக்கூடிய காலம் இது. ஒன்பதோ பதினொன்றோ இந்த ரெண்டில் எந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் கடன் தொந்தரவு கண்ட்ரோலில் வந்துடும். அல்லது கட்டவே முடியாமல் திணறிக்கிட்டு இருந்த கடனை எப்படியாவது பிரட்டி கிரட்டி கட்டிடுவீங்க, வட்டியோ ஏதோ ஒன்று சமாளிச்சிருவீங்க இந்த மாதம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஏற்றத்தை தரும் இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியல நீண்ட நாளாக ஏதாவது அசட்டு வாங்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க, இல்லை வண்டி வாகனம் வாங்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். அதற்கு இந்த காலகட்டம் ஏதுவானதாக அமையப்பெறுகிறது என்பதனை நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. ஆக உத்தியோகம், தொழில், திருமணம், புத்திரபாகியம் ஆகிய அனைத்து அமைப்புகளிலும் ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம். தொழில் செய்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைங்க, உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் சிறப்பானதாக அமையும். ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் மட்டும் போகலைன்னா வேறு எந்த தசாபுக்தி போனாலும் இந்த மாதம் உங்களுக்கு ஓவராலாகவே பாசிட்டிவான பலன்கள் தான். சரிங்களா? ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.